ஆடி கிருத்திகை இன்னைக்கா நாளைக்கா இன்னைக்கு மத்தியானம் ரெண்டு நாற்பதுக்கு தொடங்கி நாளைக்கு மத்தியானம் ஒன்று நாற்பது வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரம் இருக்குது ஒரு சில கோவில்களில் இன்றைக்கும் ஒரு சில கோவில்களில் நாளைக்கும் ஆடி கிருத்திகை வழிபாடு மேற்கொள்ளப்பட இருக்கின்றது நீங்கள் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற கோவிலில் ஆடி கிருத்திகை வழிபாடு என்னைக்கு மேற்கொள்கிறாங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு கலந்துக்கிறது ரொம்ப நல்லது ஆடி கிருத்திகை வழிபாடு எவ்வாறு செய்யணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம கடந்த ரெண்டு மூன்று வருடங்களாகவுமே பதிவுகள் கொடுத்துட்ருக்கோம் அதோட லிங்கையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம் ஆடி கிருத்திகை மட்டும் இல்ல பொதுவாக கார்த்திகை விரதம் எப்படி மேற்கொள்ளணும் அப்படிங்கறது பற்றியும் நம்ம பதிவுகள் கொடுத்துருக்கோம் அதோட லிங்கையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல சேர்க்கிறோம் ஏன்னா எம்பெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து உதித்ததுனால எம்பெருமான் சிவபெருமானுடைய வடிவமாகவும் அன்னையின் வேலை கையிலே தாங்கி இருப்பதனால அன்னை ஆதிசக்தியின் வடிவமாகவும் ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தின் பொருளை எடுத்துரைத்து பிரம்மனுக்கே பாடம் சொன்னதுனால முழுமுதற் கடவுளான விநாயகரியனுடைய வடிவமாகவும் திகழ்கின்றவர் முருகப்பெருமான் அவரை இந்த நாளில் தவறவிடாமல் விடாமல் வழிபாடு செஞ்சு முருகனுக்குடைய போற்றி பாடல்கள் துதிப்பாடல்கள் பாராயணம் பண்ணி வெம்பெருமானுடைய அருளை நீங்கள் வேண்டிய வேண்டுதல்கள் நிறைவேற முருகப்பெருமானை கலியுக கடவுளை கந்தனை வழிபட்டு நலமடையலாம்